Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை துறவியை மிஞ்சிய வேடன். ஆசைகள் நிறைந்த துறவி ஒருவர் காட்டுல வாழ்ந்துட்டு வந்தார். வாய்க்கு ருசியா சாப்பிட்றதுல அவருக்கு ரொம்பவும் விருப்பம். அந்த காட்டுல வேடன் ஒருத்தனும் வாழ்ந்துட்டு வந்தான். இந்த பிறவியில எப்படியாவது இறைவனை அடைந்து விட வேண்டும் அப்படின்ற தீர்மானத்துல அவன் இருந்தான். வேடன் துறவியை சந்தித்து அடிபணிந்து, சுவாமி, நான் இறைவனிடம் செல்ல வேண்டும், எனக்கு உபதேசம் செய்யுங்க அப்படின்னு கேட்டான். துறவி அவனை பார்த்து சிரித்து கொண்டே, உனக்கும் உபதேசத்திற்கும் வெகு தூரம், அது பற்றி அப்புறமா யோசிப்போம். நீ காட்டுல கிடைக்கும் தேன், பல வகையான பழங்கள், கிழங்குகள் இவற்றையெல்லாம் கொண்டு வந்து எனக்கு கொடு அப்படின்னு சொன்னாரு. வேடனும் துறவி கேட்ட பொருட்களை கொண்டு வந்து கொடுத்து அவரை மகிழ்ச்சியாகவும் வைத்துக்கிட்டு வந்தான். ஒரு நாள் வேடன் துறவி கிட்ட, தினமும் நீங்க கேட்ட பொருட்களை கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருக்கேன், எனக்கு உபதேசம் கொடுங்களேன் அப்படின்ற மாதிரி கேட்டான். துறவி அப்போது மாம்பழம் சாப்பிட்டு கொண்டிருந்தாரு. சாப்பிட்டு முடிந்த மாங்கொட்டையை வேடன் கையில் தந்து, இதுதான் சிவலிங்கம், இறைவனின் உருவம், இதற்கு பூஜை செய் அப்படின்னு சொன்னாரு. துறவியின் வாக்கை அப்படியே நம்பிய வேடன், குருவே, நீங்கள் கூறியபடியே செய்கிறேன் அப்படின்னு துறவியை விழுந்து வணங்கி மாங்கொட்டையை தன் இருப்பிடத்திற்கு கொண்டு வந்தான். தன்னுடைய இருப்பிடத்தில் தனியாக ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து சுத்தம் செய்து அங்கு மாங்கொட்டையை வைத்து தண்ணீரால அபிஷேகம் செய்து பால், பழம், தேன், தினை மாவு இவற்றை எல்லாத்தையுமே வைத்து இறைவனை சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னான். வெகு நேரம் கேட்டும் அவை அப்படியே இருந்ததால வேடன் தன் உயிரை போக்கிக் கொள்ள எண்ணி கத்தியை எடுத்தான். அவன் கடவுளை பார்த்து, இப்ப நீங்க சாப்பிடவில்லை என்றால் நான் என்னை மாய்த்து கொள்வேன் அப்படின்ற மாதிரி சொன்னான். வேடனின் உண்மையான நம்பிக்கையையும் அன்பையும் கண்டு உணவுப் பொருட்கள் தானாகவே மறைந்தது. பொருட்கள் மறைந்து அருளினார் இறைவன். தினமும் அப்படியே வேடனின் பூஜை நடந்து கொண்டே வந்தது. ஒரு நாள் குருவை காண ஆவல் கொண்டு வேடன் தான் வணங்கி வரும் மாங்கொட்டையை சிவலிங்கத்தையும் குருவிற்கு பிடித்த பழங்களை எடுத்துச் சென்றான். குருவை வணங்கி தான் பூஜை செய்யும் விவரங்களை சொன்னான். வேடன் சொன்னதையெல்லாம் நம்பாத குரு, பால் பழம் இறைவன் உண்ணுகிறானா, எங்க ஏன் முன்னாடி செய்து காட்டு அப்படின்ற மாதிரி அவர் சொன்னாரு. குரு முன்னாடி தன்னுடைய பூஜையை செய்தான் அந்த வேடன். நிவேதன பொருட்கள் தானாகவே இப்பொழுதும் மறைந்தது. பூஜை முடிந்தது என்ற சீடன் மாங்கொட்டையை எடுக்கச் சென்றான். அப்பொழுது மாங்கொட்டை ஆகாயத்தில் பறக்கத் தொடங்கியது. இதனை கண்ட வேடன், இறைவா, என்னை விட்டு எங்கே செல்கிறீர்கள் அப்படின்னு உள்ளம் உருகி மாங்கொட்டையை பிடித்து கொண்டான். அவனையும் தூக்கி கொண்டு மாங்கொட்டை மேலே உயர்ந்தது.
மாங்கொட்டையுடன் வேடன் சொர்க்கத்திற்கு தான் செல்கிறான் அப்படிங்கிறத உணர்ந்த குரு தானும் சொர்க்கத்திற்கு செல்ல எண்ணி வேடனின் காலை கெட்டியாக பிடித்து கொண்டான். அப்பொழுது மாங்கொட்டையில் இருந்து அசரீரியாக இறைவன் பேச ஆரம்பிச்சாரு. வேடன் காட்டிற்குள் இருந்து நிறைய பழங்கள் உனக்காகவும் அவனுக்காகவும் கொண்டு வந்திருக்கிறான். அதில் உள்ளவற்றில் உனக்கு எவ்வளவு வேண்டும் அப்படின்னு கேட்டாரு இறைவன். அதற்கு சாப்பிடுவதில் விருப்பம் கொண்ட அந்த துறவி இரண்டு கைகளையும் பெரிதாக விரித்து இவ்வளவு வேணும் அப்படின்னு காண்பித்தாரு. வேடனின் கால்களில் இருந்து விடுபட்ட துறவி பூமியில் விழுந்து மண்ணையும் கவ்வினார். இறைவனிடம் செல்ல வேண்டும் என்று விரும்பிய வேடன் சொர்க்கலோகத்திற்கும் சென்றான். இறைவனை நாம் அடைய வேண்டும் என்றால் அதற்கு தூய அன்பு மட்டுமே போதுமானது. அன்பை மட்டுமே இறைவன் தன்னுடைய பக்தியாக ஏற்றுக்கொள்வார். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.